கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம இன்னைக்கு தேவ சமூகத்துல பார்க்கக்கூடிய காரியம், ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வாங்க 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 ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனா திருப்பி கொடுக்கும்போது ரொம்ப மனவேதனையா இருக்கும். என்னன்னு பாக்குறீங்களா? உங்களுக்கே தெரியும், கடன் தாங்க. கடன் வாங்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும், விதவிதமான பொருட்கள் வீட்டுல இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அந்த பணம் கைக்கு வரும்போது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரொம்ப வேதனையா இருக்கும். அதை திருப்பி கொடுக்கணும், மாசம் மாசம் திருப்பி தரணும், நம்மளுக்கு வேலை இருக்கும் இருக்காது, பணம் வரும் வராது, ரொம்ப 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 அதை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையா இருக்கும். அப்ப இருக்கிற நிம்மதியெல்லாம் போயிடும். கடன் வாங்கும்போது ஒரு 2 நாள் சந்தோஷம் இருக்கும், மீதி நாட்கள் எல்லாமே துக்கமா இருக்கும். அப்போ துக்கத்தை பாத்தீங்கன்னா நாமளே விலை கொடுத்து வாங்கினதா இருக்கும். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கிறவளா இரு, கடன் வாங்காதேன்னு சொல்றாரு உபாகமம் 28:12. அப்போ நம்ம எப்பவுமே கடன் வாங்குகிறவர்களா இல்லாம கடன் கொடுக்கிறவர்களா இருந்தோம்னு பாத்தீங்கன்னா சந்தோஷமா இருப்போம். ஏன்னா கொடுக்க கொடுக்க பெருகும், ஆசீர்வதிக்கப்படுவோம். எப்பவுமே கடன் வாங்கலாம் அப்படின்னா ஒரு விஷயம் அன்புங்கிற கடன் மட்டும்தான். அன்புங்கிற கடனை தான் கொடுக்கணும் வாங்கணுமே தவிர நாம அநேக பொருள்களையும் பணங்களையும் கடனாய் வாங்கினோம்னா பாத்தீங்கன்னா நம்மளால திருப்பி கொடுக்க முடியாம போகும்போது பயங்கர வேதனைகளை அனுபவிப்போம். சில பேர் தற்கொலை கூட பண்ணிக்கிறாங்க, அது பெரிய பாவம். அப்போ பணம் காசுகளை வந்து பாத்தீங்கன்னா நாம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாய் கையாண்டோம்னா அதை நாம ஆளுகை செய்யலாம், அதுக்கு நாம எஜமான்களா இருக்கலாம். அது நம்மளே ஆளுகை செய்யும் போது, அது நாம் அதுக்கு அடிமைகளாய் மாறும்போது அது ரொம்ப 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 கீழே தள்ளி நம்மளே ஒண்ணும் இல்லாம ஆக்கிடுது. அப்போ வாழ்ற வாழ்க்கை கொஞ்ச காலம், மனுஷ வாழ்க்கைங்கிறது ஒரே ஒரு ஜென்மந்தான், அது கொஞ்ச காலம்தான். அதை நிம்மதியா சந்தோஷமாய் ஆனந்தமாய் வாழ்ந்துட்டு போகணும்னா நம்ம எப்படி இருக்கணுங்க? கடன் வாங்காதவர்களா இருக்கணும். உள்ளது போதுங்கிற திருப்தி இருக்கணும். எல்லாம் கண்ணுக்கு தென்படுகிற காரியங்கள் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கு, நல்லா இருக்கு, பிரயோஜனமா இருக்குன்னு நாம நிறைய கடன் வாங்கி வச்சுட்டோம்னா அதை கட்ட முடியாம நம்ம விடுகிற கண்ணீர் அதை விட பல மடங்கு அதிகமா இருக்கும். அப்ப இந்த துக்கமான காரியங்களை நாமளே சம்பாதித்து கொள்ளாம ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை. இப்ப பாத்தீங்கன்னா ஆண்டவர் என்னை கடன் இல்லாம வச்சிருக்காரு, சந்தோஷமா இருக்கு, ஆனந்தமா இருக்கு. ஏன்னா உள்ளது போதும்னு திருப்தி அடைகிற மனசு நம்மளுக்கு வேணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து நம்மளை யாருக்கும் அடிமையா நீ வாழ வேண்டாம், நீ வந்து எனக்கு மட்டும் நீ அடிமையா இருந்தா போதும்னு சொல்றாரு. என்னை மட்டும் நேசி, நான் உன்னை நேசிக்கிறேன், உனக்கு இன்னது தேவைன்னு எனக்கு தெரியும், நான் உனக்கு ஏற்ற வேலையில தருவேன், சகலத்தையும் அனுபவிக்க உனக்கு சுதந்திரம் இருக்குன்னு சொல்லியிருக்கிறார். அதனால எப்பவும் நாம சமாதானம் உள்ளவர்களா சந்தோஷமா உள்ளவர்களா இருக்க கடன் வாங்காம புத்திசாலிகளாகவும் இருப்போம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.